பார்க்க பார்க்க நம்ம ஞாபகம் ஓடுறது இல்லையா? ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் பார்த்த உடனே சிரிப்பு வந்துடும். இந்த பைக் தான் அண்ணா நம்ம வாழ்க்கையோட முதல் கனவு பைக். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் இந்தியா முழுக்க நுழைந்தது ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர். நம்ம அப்பாக்களோ பெரியப்பாக்களோ வீட்டுக்குள்ள முதல்ல வந்த பைக் இதுதான். வெறும் தொன்னூற்று ஏழு சிசி தான், ஆனா எரிச்சல் இல்லாம நாளுக்கு நாள் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த காலத்துல பைக் வாங்கினா ஒரு பெரிய கௌரவம் மாதிரி இருந்துச்சு. சிம்பிளான டிசைன், கட்சி இல்ல, அழகு ஜாஸ்தி, நம்ம வாழ்க்கைக்கு உகந்தது. ஏழை பணக்காரன் பார்த்து வேறுபாடு இல்ல. ஸ்பிளெண்டர் யாருக்குமே சென்டிமெண்ட் தான். இன்னும் கூட சில வீடுகள்ல பசுமை நிறமோ பழைய நெருப்பான நிறமோ இன்னும் ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் ஜொலிக்குது. உங்க வீட்லயும் ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் இருந்தா அந்த ஞாபகம் நினைச்சு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ ஒரு பைக் லவருக்கு ஷேர் பண்ணணும்.